சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். சூலம் சேர் கையினீர் கண்ண வெண்ணீறு ஆடலீர் நீலம் சேர் கண்டத்தீர் நீண்ட சடைமேல் நீர் ஏற்றீர் ஆலம் சேர் தண்கானல் அன்னம் மண்ணும் தலைச்சங்கை கோலம் சேர் கோயிலே கோயிலாக கொண்டீரே. திருவாசகம். பொய்யனேன் அகம் நகப்புகுந்து அமுது ஊறும் புது மலர்கழல் இணை அடி பிரிந்தும் கையனேன் இன்னும் செத்திலேன் அந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன் ஐயனே அரசே அருள் பெரும் கடலே அந்தனே அயன்மார்க்கு அறிவொண்ணா செய்ய மேனியனே செய்வகை அறியேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. திருவிசைப்பா. பாரோர் முழுதும் வந்திறைஞ்ச பதஞ்சலிக்கு ஆட்டுகந்தான் வாரார் முலையாள் மங்கை வங்கண் மாமறையோர் வணங்கச் சீரால் மல்கு தில்லைச் செம்பொன் அம்பலத்து ஆடுகின்ற காரார் மிடற்று எம் கண்டனாரைக் காண்பதும் என்று கொலோ. திருப்பல்லாண்டு. நிட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரில்லா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரைச் சீராட்டும் திறங்களுமே சித்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நக ஊறும் அமிர்தினுக்கு ஆல நிழல் பட்டனுக்கு என்னை தன் பால் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம்.
மண் முதலாம் உலகு ஏத்த மன்னு திருத்தாண்டகத்தை புண்ணியா உன் அடிக்கே போதுகின்றேன் என புகன்று நன்னறிய சிவானந்த ஞான வடிவே ஆகி அண்ணலார் சேவடிக்கீழ் ஆண்ட அரசு அமர்ந்திருந்தார். சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.